ஹாய் மக்களே, நேற்று சண்டே என்ன பண்ணுவோம்? சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு நேற்று கிளம்பியாச்சு. நானும் எங்கள் பெரிய பொண்ணு மட்டும்தான். சின்ன பொண்ணு ஹாஸ்டலில் இருக்கிறனால நானும் பெரிய பொண்ணு மட்டும் சர்ச்சுக்கு போயிட்டோம். இங்கேருந்து பார்க் வரைக்கும் டவுன் பஸ் ஏறி போயாச்சு. ஃப்ரீ டிக்கெட்டு. சரி, அதில் போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டரை கிளம்பி போயிட்டு இருந்தோம். போனால் அங்கே ஒரு அம்மா தும்முன்னு ஒரு தும்மிட்டாங்க. அதனால் டிரைவரே பயந்துட்டார். அப்புறம் அவர் டிராஃபிக்கில் நிறுத்தாமல் என்ன பண்ணிட்டாரு, கனி மார்க்கெட் மாலுக்கிட்ட வந்து நிறுத்திட்டார். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும் மேலே எங்களோட சர்ச்சுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பெந்தகஸ் சர்ச் ஒன்று இருக்குது. இது எங்களோட சிஎஸ்ஐ பிரஃப் மெமோரியல் சர்ச், ஈரோடு. இங்கே தான் நாங்கள் வந்து போவோம் வார வாரம். இது எங்களுடைய திடப்படுத்துதலுக்கு அடுத்து முதல் திருவிருந்து எங்களுக்கு இன்றைக்கி நேற்று நடந்தது. அதில் வந்து நேற்று டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன்லாம் கொண்டாடிட்டு புது ஆயஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு திருவிருந்து கொடுத்தாங்க. இதுதான் அப்பம். அப்பம் சாப்பிட்டுட்டு திராட்சை ரசம் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு 12:30 இருக்கும் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது. செகண்ட் சர்வீஸுங்கனால. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.